விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம் 35. திரிபுரன் ஏகாதிபத்திய போராட்டம். புஷ்பக வனத்திலிருக்கும் கணேசபுரத்தில் அனைவரும் வியக்கும் வண்ணம் ஒரு கற்கோயிலை திரிபுரன் கட்டினான். அந்த ஆலயத்தை அழகாக அலங்கரித்து தான் எவ்வாறு கணேசமூர்த்தியை நேரில் தரிசித்தானோ அவ்வாறே விநாயகருக்கு ஒரு திருவுருவத்தை விக்கிரகமாக அமைத்து அதை அந்த ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்து தினந்தோறும் வழிபட்டு வந்தான். சில காலம் கழிந்த பிறகு அவன் பூவுலக மன்னர்களையெல்லாம் வென்று ஆளும் ஏகாதிபத்திய வெறியை வளர்த்து கொண்டு புறப்பட்டுச் சென்று போர் முரசு கொட்டி பல திசைகளிலும் படையெடுத்துச் சென்று கணக்கில்லாத யுத்தங்கள் புரிந்து பூலோகத்திலுள்ள எல்லா முடி வேந்தர்களையும் வென்றடக்கி வெற்றி வாகை சூடினான். தன்னிடம் போரில் தோல்வியடைந்த அரசர்களையெல்லாம் தனக்கு கீழ்ப்படிந்து எடுபிடி வேலைகள் செய்து வரும்படியாக உத்தரவிட்டான். தனக்கு கீழ்ப்படியாதவர்களை எல்லாம் கொன்று குவித்தான். பூவுலகம் முழுவதும் தன் ஏகாதிபத்தியத்தை நிலைநாட்டியதும் அவன் பாதாள லோகத்திலும் போரிட ஆயத்தமானான். பாதாள லோகத்தை அரசாண்டு வந்த நாகேந்திர ராஜன் முதலான பல மகாவீரர்களையும் யுத்தத்திலேயே வென்று அவ்வுலகத்திலிருந்து பொன், பொருள், இரத்தினம் முதலான திரவியங்களை எல்லாம் சூறையாடிக் கொள்ளையிட்டுக் கொண்டு மறுபடியும் பூலோகத்திற்குத் திரும்பி வந்தான். அருகிலுள்ள தூர தேசங்களின் அவுணர்களையெல்லாம் அவனிடம் வந்து வணங்கித் துதித்தார்கள். அவர்களும் எல்லாம் பலி சக்கரவர்த்தியான திரிபுரன் பொன் பொருள்களை வாரிக் கொடுத்து அவர்களை ஒரு பெரும் அவுணப் படையாகத் திரட்டினான். பூலோகத்தில் இருந்தும் பாதாள லோகத்திலிருந்தும் வந்து குவிந்திருக்கும் தன் போர்ப்படைகளையும் பலவிதமான பயங்கர ஆயுதங்களையும் திரட்டி தேவலோகத்தையும் வென்றடிக்கும் வெறியோடு சென்று யுத்த பேரிகை காட்டி அமாவாசை இருளைப் போல் அவுணப் படைகள் எல்லாம் தன்னை குழுமி வர விர்ரென்று சுவர்க்க லோகத்தினுள் பாய்ந்தான். அங்குள்ள அழகான கற்பகச் சோலையினுள் பிரவேசித்து அங்கிருந்த தேவர்களையெல்லாம் வதம் செய்து அந்தச் சோலையையும் சின்னாபின்னமாகச் சிதைத்தான். இதனால் அவனுடைய யுத்த முனைப்பைத் தெரிந்து கொண்ட தேவ தூதர்கள் அதை இந்திரனுக்கு அறிவித்தார்கள். உடனே திரிபுரனும் தன்னுடைய வீர விஜயத்தை அறிவிக்கும்படி தன் தூதர்களை தேவேந்திரனிடம் அனுப்பினான். அத்தூதுவர்கள் இந்திரனைக் கண்டு, தேவகுல அதிபதியே, எங்கள் சக்கரவர்த்தி உம் உலகத்திற்கு போர்ப் படைகளோடு வந்திருக்கிறார். ஆகையால் நீர் அவர் இருப்பிடம் நோக்கி விரைந்து ஓடி வந்து அவரைப் பணிந்து போற்றி அவருக்கு அடங்கி வாழ வேண்டும். இல்லையானால் எங்கள் தலைவர் உம்மை இந்த தேவலோகப் பதவியிலிருந்து விரட்டி யமலோகத்தில் தள்ளிவிட உத்தேசித்திருக்கிறார். உமக்கு அவரோடு யுத்தம் புரிய துணிவும் ஆற்றலும் இருக்குமானால் இந்த கணத்திலேயே உம் படைகளைத் திரட்டிக் கொண்டு போராட யுத்த முனைக்கு வரலாம். அதற்கு அஞ்சி பயந்தால் உடனே எம் தலைவனிடம் வந்து சரணாகதியடையலாம். இதற்கு என்ன பதில் சொல்கிறீர்கள் என்று முழங்கினார்கள். அதைக் கேட்டதும் தேவேந்திரன் கோபத்தினால் கண்கள் சிவக்க, தாமரைக் காடுகள் போல் கன்னம் சிவக்க சீறெழுந்து அருகிலுள்ள ஒரு தூண் மீது ஒரு குத்து விட்டு, ஆ, என்ன வார்த்தையை என்னிடம் சொல்லத் துணிந்தீர்கள் என்று இடி இடி என்று சிரித்து கருவிழிகள் மேலும் இரத்த சிவப்பேற, அவுணத் தூதுவர்களே, அகம்பாவம் பிடித்த உங்கள் அரசன் தன் முடிவு தெரியாமல் என்னிடம் மோத வந்துவிட்டானா? நான் போர் முனைக்கு பயந்து வந்து உங்களையெல்லாம் முறியடித்துக் கொன்று உங்கள் அரசனுக்கும் ஒரு முடிவு கட்டுகிறேன். இந்த பதிலை கொண்டு போய் சொல்லுங்கள் என்று கூறியனுப்பினான். பிறகு தன் படைகளையெல்லாம் போருக்கு திரண்டு வரும்படி தேவலோகமெங்கும் போர் முரசு கொட்டச் செய்தான். அப்போது திரிபுரனின் தூதுவர்கள் தங்கள் அரசனிடம் திரும்பி வந்து, சக்கிராபதியே, தேவேந்திரன் யுத்தம் புரியவே முனைகிறான் என்று தெரிவித்தார்கள். உடனே திரிபுர சக்கரவர்த்தி நெருப்பில் நெய்யை வார்த்ததைப் போல சீற்றமடைந்து தேவேந்திரன் போர்க்களத்திற்கு வருவதை எதிர்நோக்கி மார்த்தட்டிக் காத்திருந்தான். தேவேந்திரனோ யானை முதலான 21 சின்னங்களோடும் பதாதி முதலான 19 வகை போர்ப்படை வாரிசுகளோடும் 8 வகை துணிவர்களோடும் ஆயுத பாணிகளாக குழுமித் திரண்டு வரவும் ஏழு கடல்களும் பொங்கி உடைந்து நொறுங்குவது போல் பெருத்த இரைச்சல் எழுப்பி தன் அரசியல் மாளிகையை விட்டு வெளியே வந்தான். மண்ணதிர விண்ணதிர மற்றவர் மனம் அதிர போர் முரசு கொட்டினான். தேவர்களின் வாழ்த்தொலிகள் வானைப் பிளக்கவும் மங்கள வாத்தியங்கள் முழக்கமிடவும் தன் யானை வாகனமான ஐராவதத்தின் மீது ஏறியமர்ந்து கொண்டு ஜொலிக்கும் வஜ்ராயுதத்தைக் கையில் ஏந்தி விரோதியான திரிபுரனை எதிர்த்துப் போராட விரைந்து சென்றான். அவன் வருகையை எதிர்நோக்கி அவனை ஒரு பொருட்டாகவும் மதிக்காமல் திரிபுரனும் தன்னுடைய மூர்க்கமான சேனா வீரர்களை முன் நடத்தி அணிவகுத்து நிறுத்தினான். அதன் பிறகு பாவ புண்ணியமிரண்டும் ஒன்று கலந்து உட்புகுந்து போராடுவது போல் தேவப்படையினரோடு அரசுப்படைகள் ஒன்று கலந்து உக்கிரமாகப் போராடத் தொடங்கின. சிறிது நேரத்தில் அரசு சேனைகள் சற்று பலம் குறைந்ததைப் போல் தோன்றியதும் அதைக் கண்டதும் திரிபுரன் தன் வெம்புண்ணில் வேல் குத்தியது போல் பொங்கி எழுந்து மனம் குமுறி தன் கண்களில் கனல் கக்கப் புகை விடுவது போல் பெருமூச்சு விட்டு அஷ்ட திசைகளும் அதிரும்படியாக இடி இடி என்று சிரித்தான். பிறகு புருவத்தை நெறித்து வடவாமுகாக்கினி போல் சீறிச் சினந்த குதிரை மேல் ஏறியமர்ந்து தேவப்படையினுள் சூறாவளி போல் பாய்ந்து புகுந்து எதிரிகளை கைவேறு கால்வேறாக வெட்டித் தள்ளலானான். அதைக் கண்டதும் தேவப்படையினர் திகைத்து திணறி படுகாயங்கள் பட்ட உடலோடும் உள்ளம் வருந்தித் துடிக்க நாலா திசைகளிலும் பாய்ந்தோடி தலைமறைவாகப் பதுங்கத் தொடங்கினார்கள். அவர்களில் சிலர் ஆயுதம் தாங்கிய கைகள் துண்டிக்கப்பட்டும் மாலை தரித்த மார்பு பிளக்கப்பட்டும் மற்றும் சிலர் வீரக்கழல் அணிந்த கால்கள் வெட்டப்பட்டும் மணிமகுடத்தோடு மண்டை பிளக்கப்பட்டும் குடலோடு ஈரல் கிழிக்கப்பட்டும் இம்மாதிரியான தேவப்படையினர் அவுணராஜனால் சின்னாபின்னப்படுத்தப்பட்டார்கள். அக்காட்சியைக் கண்டதும் தேவேந்திரன் மனம் சகிக்காமல் நெருப்புப் பொறி பறக்கும்படியாக கண்களை உருட்டி விழித்து ஆலகால விஷத்தைப் போல் கொடும் வேகம் கொண்டு மதம் பொழியும் தன்னுடைய ஐராவதத்தை முடுக்கி சண்டமாருதக் காற்றை விட கன வேகமாகச் செலுத்தி அசுர சேனைகளைக் கண்டதுண்டமாக வெட்டித் தள்ளலானான். அதைக் கண்டதும் திரிபுரன் அண்ட சராசரங்கள் எல்லாம் அதிரும் வண்ணம் ஆத்திரத்தோடு சிரித்து கடிந்து விஷ நாகத்தைப் போல் சீறி தன் வில்லை எடுத்து சரமாரியாக பாணங்களை எய்தான். பிறகு அவன் தண்டாயுதம் கதை, கத்தி முதலான போர்க்கருவிகளையெல்லாம் பயன்படுத்தி தேவ சேனைகளைத் துவம்சம் பண்ணிக் கொண்டிருந்தான். அப்போது இந்திரன் தனது ஐராவத யானையை அதிவேகமாகச் செலுத்தி வந்து அதன் மஸ்தகத்தினால் திரிபுரன் அமர்ந்திருக்கும் குதிரையின் முன்னங்காலை ஒடித்து வீழ்த்தினான். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.